ஹாய், இது உங்கள் குணமாலை கற்றது திணையிலேருந்து இன்றைக்கி வாங்க ஜில்லுன்னு ஒரு ஜூஸ் போடலாம். இது ஜூஸ் போடுறதுக்கு ஒரு சின்ன மசாலா எடுத்துக்கலாம். இஞ்சி, புதினா, கருவேப்பிலை. இஞ்சி, புதினா, கருவேப்பிலை. இது ஒரு மசாலா மாதிரி ஒரு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும், உடம்புக்கும் நல்லது. இதோட பெனிஃபிட்லாம் உங்களுக்கே நல்லா தெரியும். அதனால் இதை நல்லா அரைச்சி நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஜூஸ் தானே போட போகிறோம், அதனால் எப்படி தண்ணி ஊற்ற போகிறோம். அதனால் நீங்கள் இதை அரை மணி நேரம் தண்ணி ஊற்றி ஒரு அரை டம்ளர் கூட தண்ணி ஊற்றி அரைச்சி வடிகட்டி எடுத்துக்கோங்க. இது வந்து sabja சீடு, சப்ஜா விதைன்னு சொல்லுவாங்க. திருநீற்று பச்சிலை, தமிழில் சொன்னால் திருநீற்று பச்சிலை விதை. இது வந்துட்டு ஒரு ஸ்பூன் போட்டுட்டு நல்லா ஒரு டம்ளர் ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றி வைங்க. நல்லா புது புது புதுன்னு ஊறி நிறைய வந்துடும். நான் ஒரு ஸ்பூன் தான் போட்டு ஊற வச்சுருக்கேன், நிறைய வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது வந்து நேச்சுரல் பாடி கூலண்ட்டுன்னு சொல்கிறாங்க. இப்போ இது வந்து ரொம்ப cool பண்ணும் உடம்பு, அதுக்காக தான் அந்த வெயிலுக்கு அது ரொம்ப நல்லது. இப்போ அரைச்சி வச்ச ஜூஸு, அந்த கருவேப்பிலை, புதினா, இஞ்சி ஜூஸு, அதுக்கப்புறம் வந்துட்டு எலுமிச்சம்பழ ஜூஸு. இந்த எலுமிச்சம்பழம் ஜூஸு உங்களுக்கு புளிப்பு வேணால் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, புளிப்பு கம்மியாக வேணால் இன்னும் இன்னும் கொஞ்சம் கூட கம்மியாக சேர்த்துக்கோங்க. உங்களோட இஷ்டம் தான், உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் எலுமிச்சம்பழம் ஜூஸ் சேர்த்துக்கிறது. இதுக்கு உப்பு சேர்த்துக்கணும், கொஞ்சம் லைட்டாக சால்ட்டு சேர்த்தா தான் எலுமிச்சம்பழம் ஜூஸ்க்கு உப்பு சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு இதுக்கப்புறம் இது தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வெறும் பச்சை தண்ணி ஊற்றுறேன், நீங்கள் வந்துட்டு ஜில் தண்ணி ஊற்றிக்கோங்க, ஜில் தண்ணி ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா வந்துட்டு ஐஸ் க்யூப் போட்டுக்கோங்க. இது sabja சீடு, ஊற வச்ச சீடை இதில் போட்டு கலந்துக்கலாம். நீங்கள் sabja சீடு உங்களுக்கு தேவையான அளவுக்கு, உங்களுக்கு நிறைய பிடிக்கணும்னா நிறைய போட்டுக்கோங்க. இது வந்து அவ்வளோ cool பண்ணும் உடம்ப. sabja சீடு வந்து நல்லா cool பண்ணும், weight loss பண்ணும். நெக்ஸ்ட்டு வந்து ப்ளட் சுகருக்கு ரொம்ப நல்லது, அவ்வளோ உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது நிறைய minerals இருக்குது. இப்போ இது நீங்கள் உங்களுக்கு அப்படியே உப்பு போட்டு அப்படியே குடித்தாலும் குடிங்க. டயபெட்டிக் இருக்கிறவங்க நல்லா, டயபெட்டிக் இல்லாதவங்க வந்துட்டு நாட்டு சர்க்கரை போட்டு நல்லா கலந்து குடிங்க. இது ரொம்ப cool பண்ணும் உடம்ப. நீங்கள் சில்லுன்னு வேணுன்னா ஐஸ் க்யூப் போட்டு சர்வ் பண்ணிக்கோங்க. இந்த கோடை வெயிலுக்கு இந்த ஜூஸு பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், செஞ்சு பார்த்துட்டு குடிச்சிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.